ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாளைக்கு புதுசாக லான்ச் ஆக போகிற சைட்டோட வியூ. அதில் சில்ட்ரன்ஸ் பார்க் ஒர்க்கு, உங்களுக்கு பிளான்டேஷன்ஸ் ஒர்க் அதோட வியூ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சிமெண்ட் ரோடு ஒர்க்கு முடிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் ரோடுமே நல்லா குவாலிட்டியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதை தாண்டி சுற்றி compound wall as it is நம்ம ஸ்டைல்லே வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வாலு, காங்கிரீட் ரோடு, எல்லா தெருவுக்குமே மரம் வைக்கிறது, அந்த ஒர்க்குமே வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சைட்டோட கம்ப்ளீட் வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எல்லா ரோடுமே நல்லா ஒரு முப்பது அடியில் நல்லா அகலமான சிமெண்ட் ரோடு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே நிறையா வீடுங்க நிறையா இருக்குது. ஏற்கனவே இருக்க எக்ஸிஸ்டிங் ரெசிடென்ஷியலோட ரெசிடென்ஷியலாக கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. So almost children's park, walking track, எலக்ட்ரிசிட்டியுமே உள்ளே வந்துடும். சைட்டோட கம்ப்ளீட் வியூ பார்த்துட்ருக்கேன். ஸோ இந்த சைட்டோட ஒரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்தாலும் அதிகபட்சம் பத்து நிமிஷத்தில் ஈஸியாக அக்சஸ் ஆகக்கூடிய லொக்கேஷனு. இங்கேருந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு நிமிஷத்தில் அக்சஸ் ஆகிற மாதிரி. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சைட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடுங்க எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். கம்ப்ளீட்டாக நம்ம காம்பவுண்டுக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடுங்க இருக்குது. சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு, அதுக்கு ஆப்போசிட்லேயுமே ஒரு ஹோம் மாதிரி இருக்குது. கம்ப்ளீட்டாக எல்லாமே ரெசிடென்ஷியல் கூட கனெக்ட் பண்ணி நல்லா ஒரு ஹை ஸ்டைலான ஒரு லேஅவுட் இது. இது நம்ம சைட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து வர ரோடு. எல்லா தெருவுக்குமே மரம் வச்சு கிட்டத்தட்ட நல்லா அட்ராக்ஷனான மரம் வச்சு ஒர்க்குமே வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.